ராணி,
ராணி,
எனக்கு ராணி எங்க?
ராணி எங்க?
ராணி,
ராணி, ராணி, ராணி,
ராணி,
ராணி, ராணி, ராணி, ராணி, ராணி, ராணி, ராணி,
ராணி, ராணி, ராணி, ராணி எங்க? ராணி,
என்னை இறக்கி விடு, கீழே இறக்கி விடு.
எதுக்கு?
ஓஹோ,
இறக்கி விடு. ஏய், என்ன பாரு, இங்கே இரு.
நீங்களா இருக்கீங்க.
அடச்சி, ரொம்ப பெரிய மனுஷி. சரி சரி, சீக்கிரம் போயிட்டு வா. போபா. ஏ காளி, பாத்தியா? குழந்தையா இருந்தாலும் எவ்வளவு புத்திசாலித்தனமா இருக்கு.
அப்படி இல்லைன்னா அது மேல முப்பது லட்சம் ரூபாய் சொத்தை எழுதி விற்பாங்களா? நாம தான் இப்படி தேடிட்டு வருவோமான்னு.
காளி, என்னடா போன குழந்தைய காணோம்?
ஆமா, ராணி, ராணி.
சரி சரி, வா போய் பாப்போம். எங்கடா காணோம்? இந்த பக்கமா தானே வந்தது?
ஆமா,
அதுக்குள்ள மாயமா மறைஞ்சிருச்சு. சரி சரி வா.
ராணி,
ராணி, ராணி,
ராணி,
ராணி,
ராணி.
ஏண்டா காளி, அந்த புள்ள எங்கதான் போயிருக்கோம்
தெரியலையே.
என்னடா இது, கையில கிடைச்ச குழந்தைய விட்டுட்டு இப்படி அனாதைய போல காடு பூரா தேடிட்டு இருக்கோமே. இந்த சனியை எங்கத்தான் ஒளிஞ்சிருக்குன்னு தெரியலையே.
ஏய் காளி, நீ அந்த பக்கமா போய் பாரு. சரி, நான் இந்த பக்கம் பாக்குறேன். போ. ராணி,
ராணி எங்க?
ராணி எங்க?
அத்தா, அடிக்கடி பட்டுருக்கான்னு பாருங்க.
அடி ஒண்ணு படல, அதிர்ச்சியில மயக்கமா விழுந்துருச்சு.
அப்படின்னா கார்ல படுக்க வச்சிடலாம். மாத்தா, இத பார்த்ததும் அக்காவோட குழந்தை ஞாபகம் தான் வருது.
இது மட்டும் அதுவா இருந்திருந்தா என் லட்சிய கனவே பூர்த்தி ஆயிருக்கும். யாரு பெத்த குழந்தையும்
யாருதான் இருந்தா என்ன, இத கொண்டு போய் அக்காவோட குழந்தைன்னு சொல்லி அதோட பைத்தியத்தை தெளிய வைக்க முயற்சி செய்யலாமா?
நல்லா இருக்குது. போ, ஒரு ஆபத்துல இருந்து தப்பிக்கிறதுக்கு இன்னொரு ஆபத்தை விலைகொடுத்து வாங்க சொல்றியா? சுகுணா, பெத்தவங்க நம்ம குழந்தைய கொண்டுட்டு போயிட்டோம்னு போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன நடக்கும் தெரியுமில்ல? கம்பி எண்ணணும்.
சொல்லாம கொண்டு போறதானே குற்றம். போலீஸ் ஸ்டேஷன் சொல்லிட்டே கொண்டு போயிடுவோம்.
அப்படியே குழந்தைய கொண்டுட்டு போயிட்டாலும் நம்ம எவ்வளவு காலத்துக்கு வச்சிருக்க முடியும்? பெத்தவங்க வந்து கேட்டா திருப்பி கொடுத்துதானே ஆகணும். இதனால உங்க அக்காவுக்கு பைத்தியம் அதிகமாகுமே தவிர குறையாது. நான் சொல்றதை கேளு, பேசாம குழந்தை போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைச்சிடுவோம்.
அம்மா, அப்பா அம்மாட்ட கூட்டிட்டு போறேன்னு சொன்னியா, எங்க?
வாமா, உன் அப்பா அம்மாட்டே கூட்டிட்டு போறேன். சுகுணா, நீ இங்கே இரு, நான் வந்துடுறேன். உட்காருமா.
ஹலோ மிஸ்டர் வாசு, வாங்க. எங்க ரொம்ப தூரம்? உட்காருங்க.
பரவாயில்ல, நான் அவசரமா போகணும். சின்னமலை ரோட்ல நான் கார்ல போயிட்டு இருக்கும்போது இந்த குழந்தை தனியா வந்துட்டு இருந்துச்சு. பாவம், பெத்தவங்க கிட்ட இருந்து மிஸ் ஆகி வருது போல் இருக்குது. அம்மா அப்பா யாருன்னு கேட்டேன், அது என்னையே எதிர்கேள்வி கேட்குது. அதனாலதான் இங்க விட்டுட்டு போலான்னு வந்தேன்.
Okay mister Vasu.
அப்பா அம்மா எங்க?
அப்பா அம்மா வருவாங்கம்மா. இல்ல இன்ஸ்பெக்டர்?
ஆமா, இப்ப வருவாங்க. உன்னை அவங்க கிட்ட ஒப்படைச்சிடுறேன். என்ன சரிதானே?
Thank you sir, நான் வர்றேன்.
அப்பா அம்மா எப்ப வருவாங்க?
இப்ப வருவாங்கடா கண்ணு.
நீ போய் சொல்ற.
இல்லம்மா, உனக்கு அப்பாவையும் அம்மாவையும் காட்டணும், அவ்வளவுதானே? அது நானாச்சு. என்ன?
ம் சரி.
ம் பாப்பா, மிட்டாயி பிஸ்கட் சாப்பிடுறியா?
ம்
எங்க குழந்தை? எங்க குழந்தை? குழந்தை எங்க?
எங்கடா குழந்தை?
ராக்கா, காளி எங்க?
அவன் இங்க வந்திருப்பான் தான் நான் வந்தேன்.
என்ன சொல்ற?
என்னங்க பண்றது, கையில கிடைச்ச குழந்தை தவறடிச்சிங்க. அதை தேடிட்டு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கமா போனோம்.
சொல்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல?
தவறுதலா ஏற்பட்டு போச்சுங்க.
அது இருக்கட்டும், குழந்தை எங்க காணா போச்சு?
சின்னமலை பக்கமா.
சின்னமலை பக்கமாவா? குழந்தை எப்படி இருந்துச்சு?
சுருட்ட முடி.
சகப்பு நிறமா, பழுப்பு நிற சட்டை போட்டு.
என்னங்க இது, பார்த்த மாதிரியே சொல்றீங்க?
பார்த்த மாதிரி என்ன? அந்த குழந்தைதான், அந்த குழந்தைதான், அந்த குழந்தைதான். உங்களுக்கு பயந்துதான் அது ஓடி வந்துச்சா?
என்ன சொல்றீங்க?
ராக்கா, அந்த குழந்தை அனாதை நினைச்சு இப்பதானே நான் போலீஸ் ஸ்டேஷன் ஒப்படைச்சிட்டு வரேன். சுகுணா கூட எவ்வளவு போராடுனா அந்த குழந்தை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலான்னு. நான் தான் வேண்டான்னு மறுத்தேன்.
இப்ப என்னங்க செய்யறது?
என்ன செய்யறதா? போலீஸ் ஸ்டேஷனுக்கு போ. இன்ஸ்பெக்டருக்கு முன்னால நீதான் குழந்தையுடைய தகப்பன்னு நடிச்சு எப்படியாவது குழந்தையை கொண்டு வந்துடு. ஓ
பிஸ்கட் சாப்பிடு. ஆ சாப்பிடு, அடாதே, இப்ப வந்துருவாங்க.
ராணி, ராணி, ராணி.
ராணி,
சார் உட்காருங்க. இது உங்க குழந்தையா?
ஆமாங்க,
ஏன் சார் குழந்தை விஷயத்துல இவ்வளவு கேர்லெஸ்ஸாவா இருக்கிறது?
மன்னிச்சிருங்க. ஆமா, ராணி எப்படி இங்க வந்து சேர்ந்தா?
சின்னமலை பக்கத்துல அனாதையா நின்று அழுதுகிட்டு இருந்ததை என் ஃப்ரெண்டு வாசு பார்த்து கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போனான். ஏன் சார் குழந்தை எப்படி காணாம போச்சு?
காணாம போறீங்க, கடத்தப்பட்டுச்சு.
வாட்?
ஆமாங்க, இவனையும் அவன் கூட்டாளியும் தான் அந்த வேலை செய்யறாங்க. இவன் சிக்கிக்கிட்டான், அவன் தப்பிச்சுக்கிட்டான். இவனுக்கு பின்னால ஒரு கூட்டமே இருக்குங்க.
Alright, seventy four இந்த ஆள உள்ள தள்ளு, பிறகு விசாரிக்கலாம். சார் இந்த குழந்தை
என்னுடைய நண்பர் கேப்டன் மூர்த்தியினுடைய குழந்தைங்க.
எந்த கேப்டன்? ராயல் சிமாவில டெக்காட் சைடுல இறந்தாரே அவர் தானே?
ஆமா, அவரே தான்.
அப்போ நீங்க?
நானும் ரயில்ல ஈடுபட்டவன் தான். என் பேர் கேப்டன் சரவணன்.
அப்படியா? I am very glad to meet you sir.
Thank you.
அப்படின்னா மூர்த்தி இறந்த பிறகு குழந்தை உங்ககிட்ட தான் வளருதுன்னு சொல்லுங்க.
ஆமாங்க சார், நாங்கள் வரட்டுங்களா?